omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று திருவம்மானை பாடல்களில் 8வது பாடலை பாடவிருக்கிறோம். இந்த உலகில் எந்த ஊருக்கும் இல்லாத பெருமை மதுரைக்கு உண்டு. அது ஈசனே அந்த ஊரின் மண்ணை சுமந்தது. மாணிக்க வாசகர் சொல்கிறார், கண் சுமந்த நெற்றிக் கடவுள் கலிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு என்று. அந்த அளவுக்கு மதுரை ஈசனின் திருவிளையாடல்களால் நிறைந்த ஊர். இந்த திருவிளையாடலே ஆவணி மூலத் திருவிழாவின் 8வது நாள் காலையில் நடத்தப்படுகிறது இன்றும். அந்த திருவிளையாடல் பற்றி விரிவாக இந்த திரு அம்மானை பாடலை கேட்டபின் பார்க்கலாம். இப்பொழுது பாடலை கேட்போம். நமது ஐயா சிவசித்தர் தாமோதரன் ஐயா அவர்கள் பாடுகின்ற பாடலை கேட்போம்.
பண் சுமந்த பாடல் பரிசே படைத்தருளோ பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையா விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் மொத்து உண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய்.
பாடலை கேட்டோம். இத்தனை அழகாக பாடுகிறார் பாருங்கள். பதப்பொருள்: பண் சுமந்த பாடல் என்றால் பண்களை கொண்ட பாடலுக்கு பரிசு படைத்தருளும், தக்க பரிசினை வழங்குகின்ற பெண் சுமந்த பாகத்தன், பெண் தங்கிய பாகத்தை உடையானும், பெம்மான் பெருமானும், பெருந்துறையான் பெருந்துறையில் திருப்பெருந்துறையில் இருப்பவனும், விண் சுமந்த கீர்த்தி தேவலோகத்தவரும் புகழும்படியான கீர்த்தியை உடையவனும், வியன் பெருமையமைந்த மண்டலத்து ஈசன் மண்ணுலகத்துக்கு இறைவனும், கண் சுமந்த நெற்றிக் கடவுள் கண்ணை கொண்ட நெற்றியை உடைய கடவுளும் ஆகிய நம்பெருமான் கலிமதுரை ஆரவாரத்தை உடைய மதுரையில் மண் சுமந்து பிட்டு வாணிச்சிக்காக, அதாவது பிட்டு விற்பவளுக்காக மண்ணை சுமந்து கூலி கொண்டு பிட்டை கூலியாக பெற்று அக்கோவால் பாண்டிய மன்னனால் மொத்துண்டு அடி வாங்கி புன் சுமந்த புண்பட்ட பொன்மேனி பொன்போலும் திருமேனியினது புகழை அம்மானாய் அம்மானை பாட்டாக பாடுதும் பாடுவோமாக. விளக்கம் என்னவென்றால், பன்னிசை வகை இறைவன் இசைத்த தமிழை பாடுவோருக்கு மிகுந்த திருவருளை தருகின்றான். பண் சுமந்த பாடல் பரிசு கிடைத்தருளும் பெண் சுமந்த பகத்தான் என்று சொல்கிறார். அளப்பில கீதம் சொன்னார்க்கு அடிகள்தாம் அருளுமாறே என்ற அப்பர் திருவாக்கையும் இங்கே ஒப்பிட்டு நோக்கலாம். இறைவனது பெருமையை கூற வந்த அடிகள் விண் சுமந்த கீர்த்தி என்றும் வேன்மண்டல தீசன் என்றும் வாயார கூறுகிறார். ஆனால் பாண்டியனை கூற வரும்போது மட்டும் அக்கோவால் என சுட்டியது அவனது சிறுமையை குறிப்பிடத்தான். மண் சுமந்த வரலாறு பற்றி நாம் ஏற்கனவே கீர்த்தி திரு அகவலில் கூறியிருக்கிறோம், விளக்கி கூறி காணொலி வெளியிட்டிருக்கிறோம். எனினும் மீண்டும் இப்பொழுது அந்த வரலாற்றை பார்ப்போம். மன்னன் அரிமர்த்தன பாண்டியன் குதிரை வாங்க கொடுத்த செல்வங்களை எல்லாம் ஈசனுக்கு ஆலயம் அமைக்கும் பணியில் செலவிட்டார் மந்திரியார் வாதவூரார் எனும் மாணிக்க வாசகர். செல்வம் அனைத்தும் திருப்பணிகளில் தீர்ந்ததும் தான் குதிரை வாங்க கொடுத்த செல்வம் எல்லாம் செலவாகிவிட்டது நினைவுக்கு வந்தது அவருக்கு. சிவனாரை துதித்தார். ஆவணி மூலத்தன்று குதிரைகள் வந்து சேரும் என்று மன்னனுக்கு சொல் என்று அசரீரியாக சிவனாரின் கட்டளை ஒலித்தது. மாணிக்க வாசகரும் மதுரைக்கு திரும்பி மன்னனிடம் விவரம் கூறுகிறார். ஆனால் கூறியபடி குதிரைகள் வரவில்லை. மன்னன் மாணிக்க வாசகரை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்கிறான். கையறு நிலையில் தள்ளப்பட்ட மாணிக்க வாசகர் சிவனாரை வேண்டி பிரார்த்திக்கிறார். அவரை ஆட்கொண்டு அருள்புரிய திருவுள்ளம் கொண்ட ஈசன் நரிகளை பரிகளாக மாற்றி, நரிகளை குதிரைகளாக மாற்றி மதுரைக்கு அனுப்பி வைக்கிறார். ஈசன் குதிரைகளை ஒப்படைத்த நாளின் இரவே மறுபடியும் நரிகளாக மாறியதுடன் ஏற்கனவே இருந்த குதிரைகளையும் கடித்து குதறி விட்டு சென்று விட்டன அந்த நரிகள். இதனால் மேலும் சிரம் கொண்டான் பாண்டியன். மாணிக்க வாசகரை வைகை நதியின் சுடு மணலில் நிற்க வைத்து சித்திரவதை செய்கிறான். அடியார் பாதம் சுடுவதை ஆண்டவன் சகிப்பானா? சிவபெருமான் வைகை நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓட வைக்கிறார். பெருக்கெடுத்த வெள்ள கரைகளை உடைத்து கொண்டு ஊருக்குள் புகுந்து விட்டது. உடைந்த கரைகளை அடைக்க வீட்டுக்கொரு ஆள் வர வேண்டும் என்று உத்தரவிடுகிறான் மன்னன். மதுரையில் பிட்டு சுட்டு விற்கும் பிழைப்பு நடத்தும் கிழவி வந்தி ஒரு சிவபக்தை. சிவபக்தியில் சிறப்புற்ற அவள் சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள எவரும் இல்லாததால் சோமசுந்த பெருமானே கூலியாளாக வந்தியின் முன் தோன்றுகிறார்.
முன் நிற்பவரை முழுதும் உணராத அந்த கிழவி, உதிராதவை எனக்கு, உதிர்ந்த பிட்டு மட்டும் உனக்கு கூலியாக என்று பங்கு பிரித்து பிட்டளிக்க வேண்டும் என்று கூறிவிட்டார். என்ன அதிசயம்! அன்று அனைத்து பிட்டுகளும் உதிர்ந்தே உருவாகின. சரி, இது இறைவன் சங்கல்பம் என நினைத்து அனைத்தையும் அந்த கூலியாளுக்கே வழங்கிவிட்டாள் வந்தி. பரமன் வந்தி கொடுத்த பிட்டையை உண்டுவிட்டு வைகை கரைக்கு வந்தார். சிறிது நேரம் மண் சுமந்தார். விளையாட்டாக ஏற்கனவே கட்டியிருந்த கரைகளையும் உடைத்து விட்டார். பார்ப்பவர்கள் எல்லாம் அவரை பித்தரோ என்று எண்ணும் அளவுக்கு விளையாடிவிட்டு கரைக்கு சென்று உறங்கத் தொடங்கிவிட்டார். பணிகளை பார்வையிட வந்த அரிமர்த்தன பாண்டியன் கோபம் கொண்டு கூலியாலாக வந்த சிவபெருமானின் முதுகில் பிரம்பால் அடித்தான். அந்த அடி உலகத்து அத்தனை உயிர்களிலும் பட்டது. அனைவரும் வந்தவர் யார் என்று கண்டுகொண்டார்கள். மாணிக்க வாசகரின் புகழ் சரித்திரத்தில் நிலைத்தது. அன்பருக்கு இறங்கும் இறைவனது அரும்பெரும் கருணையை சுட்டி இந்த பாடலை அம்மானை பாட்டாக வைத்திருக்கிறார் மாணிக்க வாசகர் என்று கூறி இந்த பகுதி நிறைவு செய்வோம். omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.